எங்கள் அருமை குழந்தை இயேசுவே, அடியோரை ஆசீர்வதித்து வரவேற்க கரம் விரித்து காத்திருக்கின்றீர். இந்த ஜெபத்தின் வழியாக உம்மை வாழ்த்தி வணங்க எங்களுக்கு உதவி புரியும். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் மீட்பர். எங்களை பற்றி உமக்கு எவ்வளவோ அக்கறை, எங்கள் மன்றாட்டுக்களை கேட்க எங்களோடு இருக்கின்றீர். எனவே எங்கள் குரலுக்குச் செவிசாய்த்து எங்கள் கோரிக்கைகளை கருணை கூர்ந்து அளித்தருளும். வல்லமை மிக்க உமது உதவியை தாழ்ந்த உள்ளத்தோடு இறைஞ்சி கேட்கிறோம். அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களில் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் செபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அளித்தருளும்படி பணிவாக உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை திருப்பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அதனால் உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்திப் போற்றுவோமாக. ஆமென். குழந்தை இயேசுவுக்கு புகழ்மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவாக கேட்டருளும். வானகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புத குழந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியத்தகு முறையில் செயல்படும் ஒப்பற்ற வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஆய்ந்தறியும் ஞானமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வரும் நன்மனமுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வாழ்க்கையின் முடிவுக்கும் கடைசி கதிக்கும் உமது பராமரிப்பால் எங்களை நடத்திச் செல்லும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வறுமையை ஒழிக்கும் கொடை வள்ளலாகிய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது நீதியால் பாவத்திலிருந்து எங்களை தடுத்தாட்கொள்ளும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பக்தர்களின் உள்ளங்களை மகிழச் செய்யும் இனிய பெயருடைய குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை எல்லாம் நிரப்பும் மாட்சிமையுள்ள குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை பொறுத்தருளும் இயேசுவே, கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டு இரட்சித்தருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்து அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. அற்புதம் புரியும் உமது ஆற்றலுக்கு எதிராக எழும் எல்லா சந்தேகத்திலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது வழிபாட்டில் ஏற்படும் எல்லா குறைபாட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலும் கேட்டிலுமிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது கன்னித்தாய் தூய மரியாள், வளர்ப்பு தந்தை தூய சூசையப்பர் இவர்களின் பரிந்துரை வழியாக எங்களை நீர் மன்னிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறோம். எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது திருக்குழந்தை பருவத்தின் பால் எங்களுக்குள்ள அன்பையும் பக்தியையும் காத்து வளர்த்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். அற்புத உம் திருக்கரம் எங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எண்ணற்ற உமது நன்மைகளை நாங்கள் என்றும் மறவாதிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது திரு இருதய அன்பால் எங்கள் உள்ளங்களை மேன்மேலும் பற்றி எரியச் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
நம்பிக்கையோடு உம்மை கூவியழைப்போரின் குரலுக்கு கனிவாய்ச் செவிமடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் நாடு அமைதியிலே நிலைத்திருக்க அருள் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எல்லா தீமையிலிருந்தும் எங்களை விடுவித்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். உமது பக்தியிலே நிலைத்திருக்கும் அனைவருக்கும் நித்திய வாழ்வை அளித்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். பொதுத் தீர்வை நாளிலே இரக்கத்துடன் எங்களுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம், எங்கள் செபத்தை கனிவோடு ஏற்று உருக்கமாக நாங்கள் மன்றாடும் இந்த வரங்களை அளித்தருளுமாறு பணிவோடு உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்பத் துயரங்களையும் வேதனைச் சோதனைகளையும் நீக்கி உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் நாங்கள் உம்மை வாழ்த்திப் போற்ற வரம் அருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.